Chutty chellakuddy.
இன்று நாங்கள் எமது Chutty chellakuddy சேனலில் நகருயிர்கள் மற்றும் ஈருடகவாழிகள் பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்களை வினாவிடை மூலம் அறிய உள்ளோம். இதில் பத்து வினாக்கள் உள்ளன. அவற்றுக்கான சரியான விடைகளை கண்டுபிடியுங்கள் பார்ப்போம். நீரிலும் நிலத்திலும் வாழும் உயிரினம் எது? பல்லி, பாம்பு, தவளை, ஓணான். சரியான விடை தவளை. அதிக நாட்கள் பூமியில் உயிர் வாழும் நகருயிர் எது? ஆமை, முதலை, பாம்பு, உடும்பு. சரியான விடை ஆமை. தவளை நிலத்தில் இருக்கும்போது எதன் மூலம் சுவாசிக்கும்? மூக்கு, வாய், பூக்கள், தோல். சரியான விடை மூக்கு. மூக்கில் பல் உள்ள ஊர்ந்து செல்லும் விலங்கு எது? முதலை, பல்லி, ஓணான், பாம்பு. சரியான விடை முதலை. ஒரே நேரத்தில் இரு கண்களாலும் வேறு வேறு பொருட்களை பார்க்கக்கூடிய நகரும் உயிரினம் எது? பல்லி, முதலை, பச்சோந்தி, கடலாமை. சரியான விடை பச்சோந்தி. எப்போதுமே தூங்காத ஈருடகவாழி விலங்கு எது? சாலமண்டர், காளை தவளை, சிறுகண் காலிலி, தேரை. சரியான விடை காளை தவளை. அதிக நாட்கள் பூமியில் வாழும் நகருயிர் எது? முதலை, பாம்பு, உடும்பு, ஆமை. சரியான விடை ஆமை. தவளை நீரில் வாழும்போது எதன் மூலம் சுவாசிக்கும்? பூக்கள், மூக்கு, வாய், தோல்.
சரியான விடை தோல். நீர் அருந்தாமல் வாழும் நகருயிர் எது? பல்லி, ஓணான், உடும்பு, பேரோந்தி. சரியான விடை பல்லி. தனது உடம்பினை விட நீளம் கூடிய நாக்கை கொண்ட பிராணி எது? பாம்பு, முதலை, பச்சோந்தி, கடலாமை. சரியான விடை பச்சோந்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
Chutty chellakuddy.